நேயர்களுக்கு வணக்கம். ஜாதகத்தில் சூரியனும் செவ்வாயும் இணைந்து ஏதாவது ராசியில் இருந்தால் அது எந்தவிதமான பலனை அந்த ஜாதகர்களுக்கு தரும் என்பதை விளக்கி இந்த வீடியோவிலே உரையாற்றுகிறேன். இது சிறிய வீடியோ. இதை முழுமையாக பார்த்து இந்த விவரங்களை அறிந்து பயனடைய வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். சூரியனும் செவ்வாயும் ஒரு வறட்சியான வறண்ட கிரகங்கள். இரண்டுமே நெருப்பு கிரகங்கள், இரண்டும் ஆண் கிரகங்கள். சூரியன் மேசத்திலே செவ்வாயின் வீட்டிலே உச்சமடைவார். அதை போன்று செவ்வாய் சிம்மத்திலே இருந்தால் நல்ல பலன்களை தருவார். அவர் ஆட்சி வீடுகளிலே இருப்பதை விட சிம்மத்தில் இருப்பது சிறப்பு என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இந்த இரண்டு கிரகங்களும் நெருங்கிய நட்பு உடைய கிரகங்கள். இந்த கிரகங்கள் ஜாதகத்தில் ஒரு ராசியில் இணைந்திருந்தால் அது எவ்விதமான பலனை தரும் என்பதை விளக்குகிறேன். ஒன்றாம் இடம், எட்டாம் இடம், ஒன்பதாம் இடம், பத்தாம் இடம், பதினோராம் இடம், இந்த இடங்களிலே சூரியனும் செவ்வாயும் இணைந்திருந்தால் நற்பலன்களை தருவார்கள் என்று சாஸ்திரத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. மற்ற இடங்களில் அவ்வளவு விசேஷமாக சொல்லப்படவில்லை. எனவே இது குறித்து விவரமாக உங்களுக்கு உரையாற்றுகிறேன். லக்கினத்திலே சூரியனும் செவ்வாயும் இருந்தால் அந்த ஜாதகர் இறைவனின் அருளை பெற்றவர். எடுத்த காரியங்களெல்லாம் வெற்றியை பெறுவார். வெற்றி மேல் வெற்றி அவரை வந்து கொண்டே இருக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அடுத்து ஒரு இறுக்கமான மனம், இளகிய மனம் இல்லாத ஒரு குணத்தையும் தரும். அதோடு போர்க்குணத்தை, சண்டையிடும் குணத்தையும் லக்கினத்திலே இணைந்திருக்கின்ற சூரியனும் செவ்வாயும் தருவார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது.
அடுத்து எட்டாம் இடம். எட்டாம் இடத்திலே சூரியனும் செவ்வாயும் இணைந்திருந்தால் மிக உன்னதமான பலன்களை அந்த ஜாதகர்கள் அடைவார்கள். நல்ல புகழை பெறுவார்கள், செல்வத்தை திரட்டுவார்கள், செல்வம் தானாக வந்து சேரும் என்றும் புகழ் உடையவர்களாக இருப்பார்கள் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. அடுத்து பத்தாம் இடம். பத்தாம் இடத்திலே சூரியன் செவ்வாய் இணைந்திருந்தால் அங்கே அவர்கள் திக்பலம் பெறுகிறார்கள். எனவே பத்தாம் இடத்திலே சூரியனும் செவ்வாயும் இணைந்த ஜாதகர்கள் ஜாதகத்திலே அவர்களுக்கு ஏற்பட்டிருக்கின்ற தோஷங்கள் அகலும் என்றும் நல்ல உயர்ந்த நிலையை பெறுவார்கள், தலைமை தாங்கும் தகுதியை பெறுவார்கள், அரசாங்க அனுகூலங்களை பெறுவார்கள், அரசாங்க பணிகளிலே உத்தியோகமும் ஏற்படக்கூடும் என்றெல்லாம் சொல்லப்பட்டிருக்கிறது. பொதுவாக சூரியனை சம்பாத்தியக்காரர் என்று சொல்லுவார்கள். அடுத்து அவர் செல்வத்திற்கும் நமது ஆன்மாவிற்கும் தந்தைக்கும் செல்வத்திற்கும் புகழுக்கும் அதிகாரத்திற்கும் தலைமை பொறுப்பிற்கும் காரகம் பெற்ற ஒரு கிரகம், தலைமை கிரகம். அதை போன்று செவ்வாய் ஜோதிட சாஸ்திரத்திலே தளபதி என்று அழைக்கப்படும் ஒரு சண்டை கிரகம். அது வீரத்திற்கு உரியது. செவ்வாயை தைரியகார காரகன் தைரியகாரகன் என்றெல்லாம் சொல்லப்படும். காரணம், செவ்வாய் வலுப்பெற்ற ஜாதகர்கள் மிக துணிந்தவர்களாகவும் தைரியமுடையவர்களாகவும் இருப்பார்கள் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. அடுத்து அதே போல சூரியனை ராஜகிரகம் என்றும் ராஜா என்றும் அவரது வீடான சிம்ம ராசியை அரண்மனை என்றும் சொல்லி அழைக்கப்படுகிறது. எனவே சூரியன் செவ்வாய் பத்தாம் இடத்திலே இருந்தால் தலைமை பொறுப்பை ஏற்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு செயல்படக்கூடிய ஜாதகர்களாக இருப்பார்கள். அதை போன்ற அமைப்பும் அவர்களுக்கு கிடைக்கும். பத்தாம் இடத்திலே சூரியனும் செவ்வாயும் திக்பலம் பெறுவதால் ஜாதக தோஷங்கள் ஏதும் இருந்தால் அவற்றை அகற்றி ஜாதகனை மேனிலைப்படுத்துவார்கள். பொருளாதாரத்திலே பெரிய செல்வந்தராக திகழ முடியும் என்றும் புகழுடையவராக இருக்க முடியும் அந்த ஜாதகர் என்றும், தனம், செல்வம், புகழ் அனைத்தும் ஒரு சேர கிடைத்து உயர்ந்த பதவி உத்தியோகங்களில் இருப்பார்கள் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. அடுத்து பதினோராம் இடம். பதினோராம் இடத்திலே சூரியனும் செவ்வாயும் இருந்தால் யதார்த்தமாகவே அந்த ஜாதகர் செல்வந்தராக இருக்கக்கூடும். நல்ல இலகிய மனமுடையவராக திகழ்வார். தொண்டு செய்வதிலே முன்னணியாக இருப்பார். நல்ல உள்ளம் கொண்டவராக இருப்பார். புகழடைவார். தனம் அவருக்கு வந்து கொண்டே இருக்கும். பதினோராம் இடம் என்பது ஆதாயஸ்தானம், லாபஸ்தானம். எனவே சூரியனும் செவ்வாயும் பதினொன்னிலே இருந்தால் தனம் அவரை தேடி வரும். ஆனால் அந்த ஜாதகர் தர்மபுத்திரனாக சமுதாயத்திற்கு உழைப்பதிலே முன்னணியாக இருப்பார் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆக இந்த ஐந்து ராசிகளிலே ஒன்றாம் இடம், எட்டாம் இடம், பத்தாம் இடம், பதினோராம் இடம் ஆகிய ராசிகளிலே சூரியன் செவ்வாய் இணைந்திருந்தால் நற்பலன்களை வழங்குவார்கள். அதைப்போல் தந்தையை குறிக்கும் ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானம், யோகஸ்தானம், அதிலே சூரியனும் செவ்வாயும் இணைந்திருந்தாலும் கூட தந்தையின் நல்ல ஆசீர்வாதமும் அவருடைய அன்பும் ஜாதகருக்கு கிடைக்கும். அதை போன்று ஜாதகரும் தந்தை மீது அளவற்ற பாசமுடையவராக இருப்பார் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இந்த ராசிகளிலே சூரியன் செவ்வாய் இருந்தால் நல்ல பலன்களை ஜாதகர்கள் பெறுவார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அடுத்து நாலாம் இடம். நாலாம் இடம் என்ற சுகஸ்தானத்திலே, கேந்திர ஸ்தானத்திலே சூரியன் செவ்வாய் இணைந்திருந்தால் உறவினர்களால் வெறுக்கப்படுவார். இவரும் உறவினர்களை அண்டமாட்டார், வெறுப்பார் அந்த ஜாதகர் என்றும், மக்களிடையே நல்ல அபிப்பிராயம் இந்த ஜாதகருக்கு மேல் இருக்காது. எனவே இவர் சற்று ஒதுங்கியே வாழக்கூடிய ஒரு தன்மையை, ஒரு நிலையை பெற்று இருப்பார் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. அடுத்து ஏழாம் இடமான கலத்திரஸ்தானம் வாழ்க்கைக்கு மிக அத்தியாவசியமான ஒரு குடும்ப வாழ்வை குறிக்கக்கூடிய ஒரு இடம். இந்த இடத்தில் நல்ல கிரகங்கள், நல்ல சேர்க்கைகள், நல்ல பார்வைகள் இருந்தால் மட்டும்தான் நல்ல குடும்ப வாழ்க்கையையும் நல்ல புத்திர பாக்கியத்தையும் பெற்று சந்ததி விருத்தியை பெற முடியும். எனவே வாழ்க்கையின் நோக்கமே சந்ததியை பெருக்கி சந்தோஷமாக வாழ வேண்டும் என்பதுதான். எனவே ஏழாம் இடமான கலத்திரஸ்தானத்திலே இந்த நெருப்பு கிரகங்கள் இரண்டும் சேர்ந்து இருந்தால் மனைவி இந்த அமைப்புடைய ஜாதகரிடம் இணைந்து வாழமாட்டார், பிரிந்து சென்று விடுவார். இந்த ஜாதகர் பெண்களால் அவமதிக்கப்படுவார், இகழப்படுவார் என்றெல்லாம் சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே சூரியன் சந்திர சூரியன் செவ்வாய் இந்த இரண்டு நெருப்பு கிரகங்களும் ஒரு குறிப்பிட்ட ராசிகளிலே இணைந்தால் மட்டும்தான் ஜாதகர்களுக்கு அனுகூலமான பலன்களை தந்து ஜாதகரை ஒரு நல்ல நிலைக்கு உயர்த்துவார்கள். மற்ற இடங்களிலே இருந்தால் அதிகமான வீரத்தையும் சண்டையிடும் குணத்தையும் எதையும் தைரியமாக செய்யக்கூடிய ஒரு ஆற்றல் உருவாகி தவறான காரியங்களை கூட துணிந்து செய்து அவமானங்களை அவர்கள் சந்திக்க முடியும். அதோடு மட்டுமல்ல, பல வழக்குகளிலே சிக்கி தனது செல்வத்தை இழக்கக்கூடிய நிலையையும் கூட உருவாக்கும் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த இரண்டு நெருப்பு கல கிரகங்களும் பரஸ்பரமாக அவர்கள் இடங்களை மாற்றி பரிவர்த்தனை பெற்று அமர்ந்தால் கூட சற்று நல்ல பலன்களை தருவதற்கு வாய்ப்புகள் அதிகம் இருக்கிறது. ஆனால் இந்த இரண்டு நெருப்பு கிரகங்களும் இணைந்து இருந்தால் அது நல்ல பலன்களை தராது. ஒரு குறிப்பிட்ட ஸ்தானங்களிலே, நான் விளக்கிய ஸ்தானங்களிலே மட்டும்தான் ஜாதகர்கள் நல்ல பலனை அடைய முடியும் என்றும் ஜோதிட சாஸ்திரத்தின் அதிகால சுவடி நூல்களிலே சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இந்த வீடியோவை காணும் என் அன்பான நேயர்கள் எனக்கு சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தர வேண்டும் என்றும், எனது முந்தைய பல வீடியோக்களிலே ஜோதிட கருத்துக்களையும் ஜோதிடத்திலே உள்ள விதிமுறைகளையும் ரூல்ஸ் விளக்கி உரையாற்றி வெளியிட்டிருக்கிறேன். இந்த வீடியோக்கள் அனைத்தையும் நீங்கள் பார்த்தால் நல்ல ஜோதிட நுட்பங்களையும் ஜோதிட விதிமுறைகளையும் யோக அமைப்புகளையும் நீங்கள் அறிந்து பயனடைய முடியும் என்பதை உங்களுக்கு கூறி உங்கள் அனைவருக்கும் வாழ்க வளர்க வளம் பெறுக என்று எனது வாழ்த்துக்களை தெரிவித்து என் வணக்கத்தையும் உங்களுக்கு கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.